நைனார் EPS combination எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்க தமிழ்நாட்டில் 50 ஆண்டுகளாக புரையோடி போயிருக்கின்ற இந்த திராவிட அரசியல் அப்படின்றத நீங்க சித்தாந்தம், கொள்கையை தனியா வச்சிருங்க.
பொலிட்டிக்கல் கல்ச்சர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவர்.
இங்க தேர்தலை எப்படி அணுகக்கூடியவர்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா? அதுல வந்து பார்த்தீங்கன்னா, Nainar Nagendran ஒரு கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிஷியன் அப்படின்னு சொல்லலாம். 1. 2வது அவருக்கு கூட்டணி அப்படின்னு வரும்பொழுது, அதிமுகவில் அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதிமுகவில் இருக்கக்கூடிய கிளைச் செயலாளர்களிலிருந்து, வட்டச் செயலாளர்களிலிருந்து இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேருமே அவருக்கு அத்துப்படி. அவங்க எல்லாருமே எப்படி நயினார் நாகேந்திரனோட பழகுறாங்கன்றதையும் நீங்க பாருங்க. பண்ணையாரு, அண்ணாச்சி இப்படிதான் அவங்க அண்ணாச்சின்னா அவர் அப்படியே ரொம்ப இதுவா தான் பழகுவாங்க.
அண்ணாச்சின்னு தான் கூப்பிடுறாங்க. அண்ணாச்சி நல்லா இருக்கீங்களா?
ஸோ ரொம்ப தெளிவா இது ஒரு கம்ஃபர்ட் ஜோனை ஏற்படுத்திடுது. கம்ஃபர்ட் ஜோன் ரொம்ப அவசியம். அதை ஏற்படுத்திடுது. இப்ப பாருங்க, நீங்க நம்ம பேசிட்டு இருக்கோம். நீங்க இப்ப இன்னைக்கு 1ஆம் தேதி நம்ம ஷூட் பண்றோம். என்னைக்கு நீங்க பப்ளிஷ் பண்ணுவீங்கன்னு தெரியல எனக்கு. ஆனா 3ஆம் தேதி வந்து நெல்லையில, திருநெல்வேலியில திரு Nainar Nagendran அவர்களுடைய இல்லத்துல பாஜகவுடைய மூத்த தலைவர்கள், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள், இவங்க எல்லாரும் இணைந்து அங்க விருந்து. அப்போ இது இன்னும் கொஹசிவ் போக போகுது.